அன்பான மக்களே, ரொம்ப நாள் கழிச்சுங்க ப்ரோமோவுக்கு முன்னாடி செம்ம அப்டேட் கொடுத்துருக்காங்க நம்மளோட மகாநதி டீம். நம்ம Vijay T V YouTube channel admin இருக்கார் இல்லையா, அவர் தாங்க ஹைலைட்டு. இங்கே பாருங்களேன், காரில் ரெண்டு பேரும் விஜய் காவேரி போகிற மாதிரி ஒரு போஸ்ட் குட்டியாக போட்டிருக்காரு ப்ரொமோவுக்கு முன்னாடி. அதுதான் ப்ரொமோவாக வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அல்டிமேட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஐயோ கச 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 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. காவேரியை பயங்கரமாக விஜய் காவேரி கட்டி பிடிச்சிட்டு அந்த கார் சீனை ஒன்று நம்ம பார்த்தோம் இல்லையா, காரில் ரெண்டு பேரும் போகிற மாதிரி ஒரு பிடிஎஸ் வீடியோ வந்தது. அதுதாங்க, அது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுதான் வரப்போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் செம்ம அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ரொமோவுக்காக நான் வெயிட்டிங்க. இந்த ப்ரொமோ வித் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ட்ரெண்டு தான், அந்த மாதிரி ப்ரொமோ விட போகிறாங்க. சூப்பருங்க, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வேறு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ப்ரொமோ எப்படா வரும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக வெயிட் பண்ணுவீங்க.